என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணியில் பாரதிய ஜனதாவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எத்தனை தொகுதிகள், அந்த தொகுதிகள் எவை எவை என்ற ஒரு உத்தேச பட்டியல் வந்துட்டு பாமக அதிமுகவிடமும் பாஜக அதிமுகவிடமும் கொடுத்திருக்கிறது. அந்த தொகுதிகள் எவை எவை என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. அன்பு உறவுகளே, அந்த தொகுதிகள் பட்டியலை நாம் பார்ப்பதற்கு முன்பாக சமீபத்தில் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சென்று சந்தித்து பல மணி நேரங்கள் பேசியிருப்பதாக அந்த தகவல் வெளியானது. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அமித்ஷா அவர்கள் மிக முக்கியமான சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறாராம் அமித்ஷா அவர்கள் எடப்பாடியிடம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருப்பவர் எடப்பாடி. அமித்ஷா அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர், இந்திய தேசத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அவர்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும் மாநிலத்தை பொறுத்த வரையில மாநில அரசியலில் கூட்டணிக்கு தலைமை தாங்குவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கின்ற தொகுதிகள் தான் இறுதியாக இருக்கும். ஆனால் கூட்டணி என்ற அடிப்படையில் பாஜக ஐம்பத்தி எட்டு தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஐம்பத்தி எட்டு தொகுதிகள் மட்டும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தில் மூன்று அமைச்சர்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறாராம் அமித்ஷா அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஒப்புக்கொள்ள மறுத்திருக்கிறாராம். ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதுவரையில் அப்படி ஒரு சூழல் அமைந்ததில்லை, அது போன்ற ஒரு நிலையே தமிழ்நாட்டில் ஏற்பட்டதில்லை. ஆகையால் அதை பற்றி இப்போதைக்கு பேச முடியாது என்று கூறிவிட்டாராம். அதே வேளையில நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை கொடுங்கள், நாங்கள் எங்களுடைய கட்சியின் மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களையெல்லாம் அழைத்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலேயும் நான் இதை பற்றி பேசி ஒரு முடிவு எடுக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களுக்கு உறுதி கொடுத்து விட்டுதான் டெல்லியிலிருந்து ஓட்டம் பிடித்து தமிழ்நாடு வந்தார் அப்படின்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டுகிறாரா? நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு தந்தே ஆக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டுகிறாரா அப்படின்னா அது மிரட்டுவது அல்ல, உரிமையோடு கேட்பது. பொதுவா எந்த கட்சியனா இருக்கட்டும், ஆட்சிக்கு வருகின்ற கட்சிகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் எப்படி ஆட்சி செய்கிறார்கள் அப்படின்னா, இவர்களுக்கு இருக்கின்ற வாக்கு சதவிகிதம் என்பது ஒரு இருபதிலிருந்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து விழுக்காட்டுக்கு உள்ள, அது திமுகவானா இருக்கட்டும் அதிமுகவானா இருக்கட்டும், இவர்கள் வெற்றி பெறும்போது இவர்கள் பெறுகின்ற வாக்குகள் என்பது ஒரு முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் இருக்கும். ஒட்டுமொத்த கூட்டணியும் சேர்ந்து பெறுவது குறைந்தது முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு விழுக்காடுகள் வரை வாக்குகள் பெறும். அப்போ இந்த வாக்குகள்ல ஒரு இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்கு உங்கள் வாக்கு என்றால் மீதம் இருக்கின்ற வாக்கு இந்த கூட்டணி கட்சிகளின் வாக்கு தானே. ஆனால் அந்த கூட்டணி கட்சிகளின் வாக்கை மட்டும் பெற்று நீங்கள் வெற்றி பெற்றுவிட்டு ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் நீங்களே கைப்பற்றி கொள்ளுவது என்பது மிகப்பெரிய சுரண்டல், சூறையாடல் அப்படின்னு தான் பொருள். இதுக்கு மிகப்பெரிய சூறையாடல் இது. கூட்டணி தர்மம் என்ற பேர்ல கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவது. இதைத்தான் இந்த முறை அமித்ஷா அவர்கள் அழுத்தமாக வைக்கிறார், நிற்கிறார். நான் ஏற்கனவே தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு இந்த கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் என்பதை உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா ஐம்பது தொகுதிகளுக்கு மேல பாஜக கேட்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபது தொகுதிகளுக்கும் உள்ள அப்படின்னு ஒரு பேச்சு வெளியாகி இருக்கிறது. ஒரு ராஜ்யசபா. பாஜகவிற்கு ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இறுதியாக பட்டியலை கொடுத்திருக்கிறாராம் அமித்ஷா அவர்கள். நம்ம இப்ப அந்த பட்டியலை முழுமையா பார்த்து விடுவோம். முதலில் இப்பொழுது பாஜக போட்டியிடவிருக்கின்ற தொகுதிகள்: ஒன்று திருத்தணி, இரண்டு காஞ்சிபுரம், மூன்று ஆவடி, நான்கு அம்பத்தூர், ஐந்து துறைமுகம், ஆறு ஆயிரம் விளக்கு, ஏழு மயிலாப்பூர், எட்டு தாம்பரம், ஒன்பது திருப்போரூர், பத்து சிங்காநல்லூர், பதினொன்று கோயம்புத்தூர் தெற்கு, பனிரெண்டு திருப்பூர் வடக்கு, பதிமூன்று திருப்பூர் தெற்கு, பதினான்கு தாராபுரம், பதினைந்து அரவக்குறிச்சி, பதினாறு ஈரோடு கிழக்கு, பதினேழு மொடக்குறிச்சி, பதினெட்டு தளி, பத்தொன்பது திருவண்ணாமலை, இருபது திருக்கோவிலூர், இருபத்தி ஒன்று ஸ்ரீரங்கம், இருபத்தி இரண்டு திருச்சி கிழக்கு, இருபத்தி மூன்று விருதுநகர், இருபத்தி நான்கு தாராபுரம், இருபத்தி ஐந்து திட்டக்குடி, இருபத்தி ஆறு உத்திரமேரூர், இருபத்தி ஏழு உதகமண்டலம், இருபத்தி எட்டு விருத்தாச்சலம், இருபத்தி ஒன்பது சிதம்பரம், முப்பது மயிலாடுதுறை, முப்பத்தி ஒன்று திருவிடை மருதூர், முப்பத்தி இரண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர், முப்பத்தி மூன்று கும்பகோணம், முப்பத்தி நான்கு திருவையாறு, முப்பத்தி ஐந்து திருச்சுழி, முப்பத்தி ஆறு திருமயம், முப்பத்தி ஏழு ராமநாதபுரம், முப்பத்தி எட்டு காரைக்குடி, முப்பத்தி ஒன்பது திருச்செந்தூர், நாற்பது சிவகங்கை, நாற்பத்தி ஒன்று மதுரை வடக்கு, நாற்பத்தி இரண்டு கோவில்பட்டி, நாற்பத்தி மூன்று திருநெல்வேலி, நாற்பத்தி நான்கு மதுரை மத்தி, நாற்பத்தி ஐந்து நாகர்கோவில், நாற்பத்தி ஆறு திருப்பரங்குன்றம், நாற்பத்தி ஏழு குளச்சல், நாற்பத்தி எட்டு ராஜபாளையம், நாற்பத்தி ஒன்பது விளவங்கோடு. இத்தனை தொகுதிகளின் பட்டியலை டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் திரு அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த பட்டியலையும் பெற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் திரும்பி இருக்கிறார். இந்த தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளை அதிமுக உறுதி செய்யும் பாஜகவுக்கு என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் பாஜகவுக்கு அதிமுக கொடுத்து விடுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அமித்ஷா அவர்கள் முடிந்த அளவிற்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார் எடப்பாடிக்கு. எப்படியாவது குறைந்தது முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது தொகுதிகளை நம்ம அதிமுக கிட்ட பெற்று ஒரு இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தமிழ்நாட்டில் நம்ம வெற்றி பெற்றே தேரணும். அந்த இருபத்தி ஐந்து தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில பங்கு கொடுத்தால் ஆட்சி ஐந்து ஆண்டுகள் நீடிக்க வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை ஆட்சியில பங்கு இல்லை என்ற ஒரு நிலை உருவானா பாஜகவே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கின்ற நிலையை அமித்ஷா உருவாக்கி விடுவார். இந்த திட்டத்தை அமித்ஷா முன்னெடுத்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஐம்பத்தி எட்டு தொகுதிகள் கேட்டிருப்பதாகவும், கடைசியாக ஐம்பது தொகுதிகள் குறையாமல் வேண்டும் என்று உறுதியாக நிற்பதாகவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உண்மையிலேயே தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். அதே வேளையில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபது சட்டமன்ற தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா தொகுதி என்று முடிவு செய்யப்பட்டிருப்பதாகத்தான் நமக்கு தகவல் கிடைக்கிறது. ஒருவேளை இது இறுதி முடிவா என்பதை நாம் உறுதியாக சொல்ல முடியவில்லை. தொகுதிகளின் உத்தேச பட்டியல்: ஒன்று காஞ்சிபுரம், இரண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர், மூன்று விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவண்டி, நான்கு செஞ்சி, ஐந்து வானூர், ஆறு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், ஏழு கடலூர் மாவட்டம் நெய்வேலி, எட்டு விருத்தாச்சலம், ஒன்பது மயிலாடுதுறை, பத்து பூம்புகார், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பதினொன்று திருத்தணி, பனிரெண்டு தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டம் பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு, பதினான்கு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, பதினைந்து வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு, பதினாறு சேலம் மாவட்டம் மேட்டூர், பதினேழு தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம், பதினெட்டு மயிலாடுதுறை, பத்தொன்பது சோழிங்கநல்லூர், இருபது கிருஷ்ணகிரி. இந்த இருபது தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதற்காக உத்தேச பட்டியலாக பாட்டாளி மக்கள் கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கொடுத்திருப்பதாக இந்த பட்டியல் வெளியாகியிருக்கிறது. அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமித்ஷா அவர்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கை, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த கோரிக்கை தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாத்தியமாகுமா அப்படின்னா தேர்தலினுடைய முடிவுகள் தான் அதை உறுதி செய்யும். ஏன்னா இன்றைக்கு நம்ம பேசலாம் சாத்தியமாகும் அப்படின்னு, நானும் பல காணொலிகளில் தொடர்ந்து பேசிட்டு வரேன். ஆனால் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் அதை ஒட்டித்தான் அமையும். ஏன்னா இன்று இருக்கின்ற அரசியல் களம் அப்படித்தான் இருக்கிறது தமிழ்நாட்டில்.
இதற்கு முன்பு திமுக அதிமுக தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற கட்சிகளை ஏமாற்றி அதிகாரத்தை சுவைத்தார்கள். ஆனால் இனி வருகின்ற காலங்களில் அது திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அது அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களே கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று நூற்று பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டா அவர்கள்கிட்ட யாரும் கூட்டணி கேட்க முடியாது, அதிகாரத்தில் பங்கு கேட்க முடியாது. ஆனால் நான்கு கட்சிகள், ஐந்து கட்சிகள், பத்து கட்சிகள், பனிரெண்டு கட்சிகளை நீங்கள் கூட்டணி வைத்துக்கொண்டு தேர்தலை சந்திப்பீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்கு கூட்டணியில் பங்கு கொடுத்த கட்சிகள் எல்லாம் அதிகாரத்தில் நீங்கள் பங்கு தர மாட்டீர்கள், அதிகாரத்தை நீங்கள் மட்டுமே சுவைப்பீர்கள். கூட்டணியில் நீங்கள் வெற்றி பெற பங்களித்த கட்சிகள் எல்லாம் அந்த சட்டமன்ற உறுப்பினரை வைத்துக்கொண்டு வெளியே நிற்க வேண்டும், அதிகாரத்திற்கு வெளியே நிற்க வேண்டும். இது எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம் பாருங்க. இது இதற்கு மேல தமிழ்நாட்டில் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இதை உறுதி செய்யும் அப்படின்னு நம்ம நூறு விழுக்காடு நம்பிட்டு இருக்கிறோம். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதுல உறுதியா இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த கட்சியும் அறுதி பெரும்பான்மை வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு சூழல் வரும்பொழுது கூட்டணி கட்சிகள் கண்டிப்பாக அந்த அழுத்தத்தை முன்வைப்பாங்க. அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தர தயாராக இருக்கிறோம், இல்லை என்றால் நாங்கள் ஆதரவு கொடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைக்கு கூட்டணியில் நின்றே வெற்றி பெற்றாலும் கூட அதிகாரத்தில் பங்கு இல்லை எனும் பொழுது உங்களினுடைய ஆட்சிக்கு நாங்கள் ஆதரவு தர தயாராக இல்லை அப்படின்னு விலகிடுவாங்க. இதுதான் நடக்கும். அப்படி ஒரு சூழல் வரும் பொழுது போட்டி போட்டு கொண்டு கட்சிகள் ஆட்சியில் பங்கு கொடுக்க முன் வருவார்கள். இதுதான் நடக்கும். என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.